அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் ஆத்திச்சூடி கதை சூது விரும்பேல். ஒருபொழுதும் சூதாட்டத்தை விரும்பாதே. அதாவது பணம், நேரம், வாழ்க்கை அனைத்தையும் அழிக்கும் பழக்கத்திலிருந்து விலகியிரு. இதனை உணர்த்தும் ஒரு விழிப்புணர்வு ஊட்டும் கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். நந்தகாடு என்னும் அழகான ஊரில் சுந்தர் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் புத்திசாலி, உழைப்பாளி, அனைவராலும் விரும்பப்படும் மாணவன். ஆனால் சில நண்பர்களின் அழுத்தத்தால் சுந்தர் அவர்களுடன் சேர்ந்து சூதாட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்தான். தொடக்கத்தில் சிறிது தொகை வென்றதால் அவனுக்கு பெருமகிழ்ச்சி. இதுவே எளிதான வழி என்று எண்ணினான். ஆனால் சில நாட்களிலேயே அதே சூதாட்டம் அவனை பணமில்லாமல் ஆக்கியது. வீட்டில் பெற்றோரிடம் பொய் சொல்லி பணம் கேட்கவும் நண்பர்களிடம் கடன் வாங்கவும் தொடங்கினான். அவன் நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்தது. ஒரு நாள் கல்லூரியில் அவனது பேராசிரியர் ரஞ்சித் அவன் மனம் தளர்ந்த முகத்தைக் கண்டு பாசமாக கேட்டார். சுந்தர், எப்போதும் உற்சாகமாக இருந்த நீ இப்படி கவலையாயிருப்பதற்கு காரணம் என்ன? அப்போது சுந்தர் நடந்த எல்லாவற்றையும் அழுதபடி சொல்லிவிட்டான். அதை கேட்ட ரஞ்சித் சுந்தரிடம் மெதுவாக சொன்னார், சூது உனக்கு வெற்றி தருவது போல தோன்றலாம். ஆனால் அது மெதுவாக உன் நம்பிக்கையையும் நேர்மையையும் கவர்ந்துவிடும். உழைப்பில் கிடைக்கும் வெற்றிதான் உண்மையான மகிழ்ச்சி. அந்த வார்த்தைகள் சுந்தரின் மனதை நெகிழ செய்தன. அவன் உடனே அந்த சூதாட்ட நண்பர்களை விட்டு விலகி புதிய உறுதியுடன் படிப்பில் கவனம் செலுத்தத் தொடங்கினான். சில மாதங்களில் சுந்தர் கல்லூரியில் முதலிடம் பிடித்தான். அப்போது அனைவரும் அவனை பாராட்டினர். அவன் மனதில் ஒரு உண்மை பதிந்தது. உழைப்பால் கிடைத்த வெற்றிதான் உண்மையான வெற்றி. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: சூதாட்டம் சில நேரம் மகிழ்ச்சி தரும் போல் தோன்றினாலும் அது வாழ்க்கையை அழிக்கும். நம் உழைப்பால் கிடைக்கும் வெற்றிதான் நிலைத்து நிற்கும். பொய்யான வழிகளில் கிடைக்கும் வெற்றி ஒரு நாள் கூட நீடிக்காது. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.